Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டுருக்க மகாநதி சீரியல் இப்போ கொஞ்சம் வருத்தமாக தான் போயிட்டுருக்கு. கண்டிப்பாக அப்கமிங் வந்து சூடு பிடிக்கிற மாதிரி சீரியல் வந்து மூவ் ஆகும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். ஆனால் சீரியல் வந்து கண்டினியூவாக போகிறதும் போகாததும் ரசிகர்கள் கையில் தான் இருக்குது. ஏன்னா டிஆர்பி ரொம்ப லோ ஆகிடுச்சு அப்படின்னா ரொம்பவே கஷ்டமான ஒரு சூழ்நிலையாக தான் அமைஞ்சிரும். சீரியல் ஷூட்டிங் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சா அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் வந்து கேட்டிருந்தீங்க. ஆக்சுவலாக இன்றைக்கி தான் சீரியல் ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு சொன்னேன் இல்லையா, அது வந்து தப்பு. நேற்றுக்கே வந்து சீரியலோட ஷூட்டிங் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நேற்றுக்கே நம்மளோட காவேரிக்கெல்லாம் ஷூட்டிங் வந்து போயிருக்கு போல இருக்குது. இன்றைக்கி வந்து நம்ம சுவாமி வந்து ஷூட்டிங் வந்துட்டார். சுவாமி வந்துட்டாரா கேட்டு சொல்லுங்கள் அப்படிலாம் சொல்லி கேட்டிருந்தீங்க. சீரியலை பற்றி ஹிண்ட்டு கொடுங்கள்லாம் சொல்லி கேட்குறீங்க ஒரு சிலர். நான் அதை பற்றியெல்லாம் கேட்குறது கிடையாது. ஏன்னா அந்த மாதிரி சீக்வன்ஸ் நான் கேட்டேன் அப்படின்னா மனசில் வச்சுக்காம சொல்லணும் அப்படின்னு தோணும். அது ரொம்ப பெரிய ஒரு ரிஸ்க்காகவும் ஆயிரும். என்னோடய ப்ரிடிக்ஷன் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி நான் பேசுகிறேன் கண்டினியூஸாக எப்படி அப்படின்ட்டு. இன்றைக்கி சீரியலோட ஷூட்டிங்கில் நம்ம விஜய் வந்து ஜாயின் பண்ணிட்டாரு. விஜய்க்கு வந்து ஷூட்டிங் போயிருக்கு. 2 நாளாக மகாநதி சீரியலோட ஷூட்டிங் வந்து போயிட்டு தான் இருக்குது. வரி பண்ணாதீங்க, விஜய் வந்து சீரியலில் வரல அப்படின்ற மாதிரி, அவர் இன்ஸ்டாகிராமில் ஆக்டிவாக இல்லை, சீரியலை விட்டும் போயிடுவார் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு சில கமெண்ட்ஸு டிஎம்ஸ் எல்லாம் பண்ணுறீங்க. அதுக்காக தான் இந்த நைட் ஆகிட்டும் கூட வீடியோ போட்டுறணும் அப்படின்னு சொல்லி போட்டதுக்கு ரீசன், மெயின் ரீசனே 100% விஜய் வந்து இன்றைக்கி ஷூட்டிங் ஜாயின் பண்ணிட்டாரு. ஷூட்டிங் வந்து போச்சு இன்றைக்கி. ரசிகர்கள் இப்போ ஹாப்பியாக இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.